வணக்கம். Kadagam Kadagam ராசிக்கு ஆன இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாத பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாக கலவையான ஆனால் சில நேரங்களில் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்கள் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் உங்கள் மூன்றாவது வீட்டில் இருக்கிறார். இது உங்களுக்கு உற்சாகமும் உந்து சக்தியும் முயற்சிகளில் வெற்றியும் அளிக்கக்கூடிய அமைப்பாகும். செயல்களில் தைரியம் அதிகரிக்கும். ஆனால் செவ்வாயின் மேல் சனியின் தாக்கம் இருப்பதால் சில நேரங்களில் அதிக ஆற்றல் தவறான வழியில் செலுத்தப்படக்கூடும். எனவே உங்கள் நடவடிக்கைகள் ஆராய்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டியவை. இந்த மாதத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு முழுமையான பலன்கள் கிட்டாது என்றாலும் அதைவிட உயர்ந்த வெற்றியை நீங்கள் அடையக்கூடும். குரு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு மாதமாக அமையலாம். முயற்சி மற்றும் திட்டமிட்ட படிப்பு முக்கியமானது. குடும்ப வாழ்க்கையில் சிறிய ஏமாற்றங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஆனால் வீடு தொடர்பான விஷயங்களில், அதாவது சொத்து வாங்கல், வீடு மாற்றம் அல்லது சீரமைப்பு போன்ற செயல்களில் நன்மை கிடைக்கலாம். காதல் வாழ்க்கையில் பரஸ்பர புரிதலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சனியின் தாக்கத்தால் செவ்வாயின் நேர்மறை சக்தி சமயங்களில் வாக்குவாதங்களாக மாற வாய்ப்பு உள்ளது. எனவே மென்மையான அணுகுமுறை மற்றும் பொறுமை தேவை. உணர்வுகளை வெளிப்படுத்த விரும்பும் நேரம் இது. ஆனால் அதனை வன்முறையாக அல்லது கட்டாயமாக காட்டுவது நல்லதல்ல. காதல் உறவில் நிலைத்தன்மை மற்றும் பரஸ்பர மதிப்பு முக்கியமானது. திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் இந்த மாதம் கலவையான பலன்கள் கிடைக்கும். ஏழாம் வீட்டின் அதிபதியான சனி இந்த மாதம் சிறப்பாக இல்லை என்பதால் திருமண விஷயங்களில் சிறு சிக்கல்கள் அல்லது தாமதங்கள் ஏற்படக்கூடும். ஆனால் எதையும் சமன்படுத்தும் முயற்சி தொடர வேண்டும். சூரியன் உங்கள் செல்வஸ்தானத்தின் அதிபதி ஆகஸ்ட் இருந்தாலும் இந்த மாதத்தில் அவரது நிலை மிகவும் சாதகமாக இல்லை. இதனால் வருமானம் மற்றும் செலவுகள் குறித்து திட்டமிடுவது அவசியம். முடிவில்லா செலவுகள், திட்டமில்லாத வாடகைகள் அல்லது வீண் முதலீடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் நிதி மேலாண்மை முக்கியமாக அமையும். உடல்நிலை சீரானதாகவே இருக்கும். ஆனால் மனதளவில் சிறு அழுத்தங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக சோர்வு, தூக்கமின்மை, உணர்வு பரபரப்பு போன்றவை. எனவே மனநலம் மற்றும் உடல் நலம் இரண்டையும் பராமரிக்க ஒரு திட்டமிட்ட நெறிமுறை தேவை. ஆரோக்கிய உணவு, போதிய தூக்கம், சீரான உடற்பயிற்சி போன்றவற்றை தொடர்ந்து மேற்கொள்வது நல்லது.
மொத்தத்தில் ஆகஸ்ட் மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு சில சவால்களுடன் கூடிய ஒரு சீரான, சுமாரான மாதமாக அமைந்தாலும் திட்டமிட்ட முயற்சிகளால் வெற்றிகளை நோக்கிச் செல்ல முடியும். செயல்களில் சீர்திருத்தம், பொறுமை மற்றும் சிந்தனை முக்கியம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam. Simmam ராசிக்கு ஆன இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் மாத பலன்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக அமையும். சில விஷயங்களில் சிறந்த முன்னேற்றமும் சில விஷயங்களில் சிக்கலும் எதிர்பார்க்கப்படுகின்றன. தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்களில் குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த மாதம் சிறப்பாக செயல்படலாம். ஆனால் வியாபாரம் தொடர்பானவர்களுக்கு இந்த மாதம் பெரிய முயற்சிகளை மேற்கொள்வது ஏற்றது அல்ல. புதன் வியாபாரத்திற்கு முக்கியமான கிரகம் இந்த மாதத்தில் பெரும்பாலும் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் வியாபார முன்னேற்றத்தில் சிக்கல்கள் இருக்கக்கூடும். அதேபோல் ஏழாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் சனியும் இருப்பது புதிய முதலீடுகள், ஆபத்தான நடவடிக்கைகள், கூட்டாண்மை தொழில்கள் ஆகியவற்றில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக மாற்றுகிறது. நீங்கள் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் செயல்களில் அப்படியே நிலைத்திருக்க வேண்டிய நேரமாக இது அமைகிறது. கல்வி தொடர்பாகச் சொல்ல வேண்டுமெனில் நான்காம் வீட்டின் அதிபதியான செவ்வாயின் நிலை சிறப்பாக இல்லாவிட்டாலும் உயர்கல்விக்கு காரணமான குரு மிகவும் நல்ல நிலையில் இருப்பது சாதகமாக அமைகிறது. இதனால் கல்வி முயற்சிகளில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. குறிப்பாக உயர்கல்வி நோக்கிகள் இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்த முடியும். வீட்டைச் சுற்றும் சூழ்நிலை, குடும்ப உறவுகள் போன்றவை இந்த மாதத்தில் சற்று நுணுக்கமானவையாக இருக்கலாம். புதன் இரண்டாம் வீட்டின் அதிபதியாக பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதும் செவ்வாயின் மீது சனியின் அம்சம் இருப்பதும் காரணமாக குடும்ப உறவுகளில் வாக்குவாதம், கருத்து வேறுபாடு போன்றவை ஏற்படக்கூடும். இந்த மாதத்தில் குடும்பத்தில் அமைதியை நிலைநிறுத்தும் விதமாக நடந்து கொள்வது, முக்கிய முடிவுகளை ஒத்திவைப்பது நல்லது.
உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது கண்ணியமாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கை அல்லது காதல் விஷயங்களில் சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் குருவும் சுக்கிரனும் நல்ல அமைப்பில் இருப்பதால் இந்த சிக்கல்கள் பெரிதாகாமல் குறைவாக முடிவடையும். நேர்மையான உரையாடலால் பிரச்சனைகள் தீரும் என்பதற்கான சாத்தியங்கள் உள்ளன. நிதிநிலை பற்றி பேசும்போது லாபஸ்தானத்தின் அதிபதியான புதனின் நிலை மிகவும் சாதகமாக இல்லை. எனவே வருவாய் தாமதம், செலவுகள் அதிகரிப்பு போன்ற அனுபவங்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் குரு லாபஸ்தானத்தில் இருப்பதால் முழுமையான இழப்புகள் ஏதும் ஏற்படாது. கொஞ்சம் தைரியம் மற்றும் பொறுமை கொண்டு செலவுகளை கட்டுப்படுத்தினால் நிலைமை சீராகும். ஆரோக்கியத்தில் உங்கள் பழைய உடல்நல பிரச்சனைகள் மீண்டும் மேலெழும் சாத்தியம் இருக்கிறது. வயிறு, நரம்பு, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் அதிகம் கவனிக்க வேண்டியவை. மருத்துவரின் ஆலோசனைகளை முறையாக பின்பற்றுவது, உடலை மற்றும் மனதையும் பராமரிப்பது அவசியம். மொத்தத்தில் ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுமாரான பலன்கள் தரக்கூடிய சிக்கல்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டும் கலந்த ஒரு மாதமாக அமையும். ஒவ்வொரு செயலிலும் பொறுமை, திட்டமிடல் மற்றும் ஞானபூர்வமான அணுகுமுறையை கடைபிடித்தால் சவால்களை சமாளித்து சிறப்புடன் கடந்து செல்ல முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி கன்னி ராசிக்கு ஆன இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாத பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு சராசரியை விட சிறந்த பலன்கள் கிடைக்கும் மாதமாக அமையும். மாதத்தின் பெரும்பகுதியில் உங்கள் ராசியின் அதிபதியான புதன் நல்ல நிலையில் இருப்பது முக்கியமான காரணமாக இருக்கும். இது வேலை தொடர்பான உழைப்பில் நல்ல முன்னேற்றத்தையும், வணிக ரீதியாக இருந்தாலும் உங்கள் திட்டங்களில் வலுவான ஆதரவை அளிக்கும். உங்கள் திறமை வெளிப்படும் சந்தர்ப்பங்கள் அதிகமாகவும் மேலதிகாரிகளின் பாராட்டையும் பெற வாய்ப்பு உண்டாகும். கல்வி தொடர்பான விஷயங்களில் இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் காணப்படலாம். ஆரம்ப மற்றும் உயர்கல்வி இரண்டிலும் முன்னேற்றத்தை நோக்கி செல்லும் சூழ்நிலை உருவாகும். மாணவர்கள் தங்கள் முயற்சிக்கு ஏற்ற பலனை பெறக்கூடிய காலமாக இது அமைகிறது.
உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் சமீப காலத்தில் தளர்ந்த நிலையில் இருந்திருக்கலாம். மூன்றாம் வீட்டு அதிபதி பலவீனமாக இருப்பதால் நெருக்கமான உறவுகள் வழக்கம் போல செல்லாது. நேரமின்றி பேசாமல் இருப்பது அல்லது ஒற்றுமை குறைவாக இருப்பது போன்று தோன்றலாம். ஆனால் பெரிய பிரச்சனை இல்லாமல் அந்த உறவுகள் தொடர்ந்து நிலைத்திருக்கும். காதல் தொடர்பான விஷயங்களில் கலவையான சூழ்நிலையை எதிர்பார்க்கலாம். காதல் திருமணமாக அமைக்க விரும்புபவர்களுக்கு இது சாதகமான காலமாக இருக்கலாம். ஆனால் காதல் உறவில் சிலர் அலட்சியமாக நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இது சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதாலும் ஏற்படலாம். உணர்வுகளில் தெளிவும் நேர்மையும் இருந்தால் நெருக்கம் திரும்பப் பெற முடியும். திருமண வாழ்க்கையில் சனி மற்றும் செவ்வாய் இருவரும் ஏழாம் வீட்டில் இருப்பதால் சிறு பிரச்சனைகள், அதிருப்தி அல்லது உடல் நலக்குறைவால் மனமளவில் தொந்தரவு ஏற்படக்கூடும். மனநிலையை சமமாக வைத்துக் கொண்டு பேசும் முயற்சி மூலம் இந்த சிக்கல்களை சமாளிக்கலாம். நிதி நிலை இந்த மாதம் உறுதியானதாக இருக்கும். வருமானம் மற்றும் லாபம் சார்ந்த பலன்கள் உண்டாகும். புதிய வாய்ப்புகள், வருமான தேடல்களில் வெற்றிகள் கிடைக்கலாம். அதே நேரத்தில் செலவுகளை திட்டமிட்டால் நல்ல சேமிப்பும் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் கலவையான முடிவுகளுடன் ஆரம்பமானாலும் நிதி, வேலை, கல்வி போன்ற முக்கியமான துறைகளில் நல்ல வளர்ச்சி பெற முடியும். உறவுகள் மற்றும் காதல் வாழ்க்கையில் பொறுமையும் புரிதலும் இருந்தால் சிக்கல்கள் குறைந்து அமைதியான சூழ்நிலை நிலவும். கவனமாக செயல்பட்டால் மாத முடிவுகள் திருப்திகரமாக அமையும். நன்றி. வாழ்க வளமுடன்.